அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனில் 30 வசனங்களை கொண்ட அத்தியாயம் உள்ளது. அது மனிதனுக்கு பரிந்துரை செய்யும். இதனால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அதுதான் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்ற அத்தியாயமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தைச் சார்ந்த ஒருவர் இறை வேதத்தில் தபாரக் சூராவை தவிர எதுவும் இல்லாத நிலையில் மரணித்து விட்டார். அவரை கபரில் கொண்டு வைத்தவுடன் அவரிடத்தில் மலக்கு வந்தபோது அவருடைய முகத்தில் தபாரக் சூரா வெளிப்பட்டது. அப்போது அந்த மலக்கு, நான் உனக்கும் அவருக்கும் ஏன் எனக்கும் கூட எந்த தீமையும் நன்மையும் செய்ய சக்தி பெற மாட்டேன். இவருக்கு ஏதாவது செய்ய நாடினால் உன்னுடைய ரப்பிடத்தில் செல், பரிந்துரையை கேள் என்றார். அது இறைவனிடம் சென்று, யா அல்லாஹ், இந்த மனிதன் உன்னுடைய வேதத்தில் உள்ள என்னை கற்றுக்கொண்டு என்னை ஓதினான். அவனை நெருப்பால் எரிக்கப் போகிறாயா? நான் அவனுடைய இதயத்தில் இருக்கும்போது நீ வேதனை செய்யப் போகிறாயா? நீ அப்படி வேதனை செய்வதாக இருந்தால் என்னை உன்னுடைய வேதத்தில் இருந்து அழித்துவிடு என்று கூறும். இறுதியில் அவனுடைய விஷயத்தில் உன்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டேன் என்று இறைவன் கூறுவான். பின்பு அவனுடைய வாயில் அதனுடைய வாயை வைத்து, என்னை ஓதிய இந்த வாயை வரவேற்கிறேன். ஏனென்றால் நீ என்னை படித்தாய். உன்னுடைய உள்ளத்தையும் பிரியப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய இதயம் என்னை மனனம் செய்திருக்கிறது. உன்னுடைய இரு கால்களையும் வரவேற்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய கால்கள் என்னை ஓதி நின்று வணங்கியது என்று அந்த அத்தியாயம் கூறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை அறிவித்தவுடன் சிறுவர்கள், பெரியவர்கள், அடிமைகள், சுதந்திரமானவர்கள் அனைவரும் அதை கற்றுக்கொண்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அல் முன்ஜியா, பாதுகாக்கக்கூடியது என்று பெயர் சூட்டினார்கள். ஒரு மனிதர் இறந்தபோது அவரிடத்தில் வேதனையின் வானவர் வந்து அவரின் தலையின் பக்கம் உட்கார்ந்தார். அப்போது இவரை கைப்பற்ற உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, ஏனெனில் இவர் சூரத்துல் முல்கை ஓதுபவராக இருந்தார் என்று தலை கூறும். பின்பு அவரின் காலுக்கு அருகில் உட்காருவார். அப்போது உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, ஏனெனில் இவர் முல்க் அத்தியாயத்தின் மூலம் நின்று வணங்குபவராக இருந்தார் என்று கூறும். பின்னர் அவரின் நெஞ்சுக்கு அருகாமையில் உட்காருவார். அப்போது உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, ஏனெனில் இவர் முல்க் அத்தியாயத்தை மனனம் செய்துள்ளார் என்று கூறும். எனவே இதற்கு அல் மானியா, வேதனையை தடுக்கக்கூடியது என்று பெயர் சூட்டப்பட்டது.
நான் என்னுடைய சமுதாயத்தில் ஒருவருடைய உள்ளத்தில் தபாரக் அத்தியாயம் இருப்பதை ஆசைப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதரிடம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உனக்கு மகிழ்வூட்டும் ஒரு ஹதீஸை நான் கூறட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அப்பாஸ் அவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், கூறுங்கள் என்றார். நீ தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்ற அத்தியாயத்தை ஓது. உன் குழந்தைகளுக்கும் உன் வீட்டிலுள்ள சிறுவர்களுக்கும் உன் பக்கத்து வீட்டாருக்கும் இதை கற்றுக்கொடு. கபரின் வேதனையை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாகும். இது மறுமை நாளில் இறைவனிடம் இதை ஓதியவருக்காக போராடும். நரகத்தை விட்டும் பாதுகாக்க இதை ஓதியவருக்காக இறைவனிடம் கோரும். எவருடைய உள்ளத்தில் இந்த அத்தியாயம் இருக்குமோ அவரை கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். சூரத்துல் முல்க் ஆட்சி அத்தியாயம் 67 வசனங்கள் 30. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தபாரகல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எவனுடைய கையில் ஆட்சி இருக்கின்றதோ அவன் பாக்கியவான். மேலும் அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா வஹுவல் அஸீஸுல் கஃபூர். உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக்க மன்னிப்பவன். அல்லதீ ஹலக சப்அ சமாவாத்தின் திபாகா மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத் ஃபர்ஜிஇல் பஸர ஹல் தரா மின் ஃபுதூர். அவனே ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். மனிதனே, அர் ரஹ்மானின் படைப்பில் குறையை நீர் காண மாட்டீர். பின்னும் ஒருமுறை பார்வையை மீட்டிப்பார். அவ்வானங்களில் ஏதாவது ஒரு பிளவை காண்கிறாயா? சும்மர்ஜிஇல் பஸர கர்ரத்தைனி யன்கலிபு இலைக்கல் பஸரு ஹாசியவ் வஹுவ ஹஸீர். பின்னர் இருமுறை உன் பார்வையை மீட்டிப்பார். உன் பார்வை களைத்து மழுங்கிச் சிறுமையடைந்து உன்னிடம் திரும்பும். வலகத் ஸய்யன்னஸ் ஸமாஅத் துன்யா பிமஸாபீஹ வஜஅல்நாஹா ருஜூமன் லிஷ்ஷயாத்தீனி வஅஅதத்னா லஹும் அதாபஸ் ஸஈர். அன்றியும் திட்டமாக நாமே பூமிக்குச் சமீபமாக இருக்கும் வானத்தை நட்சத்திர விளக்குகளைக் கொண்டு அலங்கரித்திருக்கிறோம். இன்னும் அவற்றை ஷைத்தான்களை விரட்டும் எரிகற்களாகவும் நாம் ஆக்கினோம். அன்றியும் அவர்களுக்காக கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பின் வேதனையை சித்தம் செய்திருக்கின்றோம். வலில்லதீன கஃபரூ பிரப்பிஹிம் அதாபு ஜஹன்னம் வபிக்ஸல் மஸீர்.
இன்னும் எவர்கள் தங்கள் இறைவனை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. அது மிகக் கெட்ட மீளுமிடமாகும். இதா உல்கூ ஃபீஹா சமிஊ லஹா ஷஹீகவ் வஹிய தஃபூர். அதில் அவர்கள் போடப்படுவார்களாயின் அது கொதிக்கும் நிலை கழுதையின் பெருங்குரலைப் போல் அருவருப்பான சப்தம் உண்டாவதை அவர்கள் கேட்பார்கள். தகாது தமய்யஸு மினல் கைழ் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅலஹும் ஹஸனத்துஹா அலம் யஅ்திக்கும் நதீர். அது கோபத்தால் வெடித்து விடவும் நெருங்குகிறது. அதில் ஒவ்வொரு கூட்டமும் போடப்படும் போதெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா என்று அதன் காவலாளிகள் அவர்களைக் கேட்பார்கள். காலூ பலா கத் ஜாஅனா நதீருன் ஃபகஸ்ஸப்னா வகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷைஇன் இன் அன்தும் இல்லா ஃபீ ளலாலின் கபீர். அதற்கு அவர்கள் கூறுவார்கள், ஆம், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் திட்டமாக எங்களிடம் வந்தார். ஆனால் நாங்கள் அவரைப் பொய்ப்பித்து, அல்லாஹ் யாதொன்றையும் இறக்கவில்லை, நீங்கள் வெறும் வழிகேட்டில் அல்லாமல் வேறில்லை என்று சொன்னோம். வகாலூ லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸஈர். இன்னும் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் அவர் போதனையை செவியுற்றோ அல்லது சிந்தித்தோ இருந்திருந்தோமேயானால் நாங்கள் நரகவாசிகளில் இருந்திருக்க மாட்டோம். ஃபஅ்தரஃபூ பிதம்பிஹிம் ஃபசுஹ்கன் லிஅஸ்ஹாபிஸ் ஸஈர். இவ்வாறு தங்கள் பாவங்களை அவர்கள் ஒப்புக் கொள்வார்கள். எனவே இந்நரகவாசிகளுக்குக் கேடுதான். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். நிச்சயமாக எவர்கள் தங்கள் இறைவனைப் பார்க்காதிருந்தும் அந்தரங்கத்தில் அவனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் உண்டு, பெரிய நற்கூலியும் உண்டு. வ அஸிர்ரூ கௌலகும் அவ் இஜ்ஹரூ பிஹ் இன்னஹு அலீமும் பிதாத்திஸ் சுதூர். மேலும் உங்கள் சொல்லை நீங்கள் இரகசியமாக்குங்கள் அல்லது அதை பகிரங்கமாக்குங்கள். நிச்சயமாக அவன் இதயங்களிலுள்ளவற்றையும் மிக அறிந்தவன். அலா யஅலமு மன் ஹலக் வஹுவ லத்தீஃபுல் கபீர். அனைத்தையும் படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் நுணுக்கமாக கவனிப்பவன், யாவற்றையும் நன்கு தெரிந்தவன். ஹுவல்லதீ ஜஅல லக்குமுல் அர்ள தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மிர் ரிஸ்கிஹி வ இலைஹின் நுஷூர். அவனே உங்களுக்கு இப்பூமியை நீங்கள் வாழ்வதற்கு வசதியாக ஆக்கினான். ஆகவே அதன் பல கோணங்களிலும் நடந்து சென்று அவனுடைய உணவிலிருந்து புசியுங்கள். இன்னும் அவனிடமே யாவரும் உயிர்த்தெழ வேண்டியிருக்கிறது.
அஅமின்தும் மன் ஃபிஸ்ஸமாஇ ஐ யக்ஸிஃப பிகுமுல் அர்ள ஃபஇதா ஹிய தமூர். வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியில் சொருகி விடுவான் என்பதைப் பற்றி நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? அப்போது பூமி அதிர்ந்து நடுங்கும். அம் அமின்தும் மன் ஃபிஸ்ஸமாஇ ஐ யுர்சில அலைக்கும் ஹாஸிபா வஸதஅலமூன கைஃப நதீர். அல்லது வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கல் மாரியை அனுப்புவது பற்றி அச்சமற்று இருக்கிறீர்களா? ஆகவே எனது எச்சரிக்கை செய்யப்பட்ட வேதனை எப்படி என்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
வலகத் கஸ்ஸபல்லதீன மின் கப்லிஹிம் ஃபகைஃப கான நகீர். அன்றியும் அவர்களுக்கு முன் இருந்தார்களே, அவர்களும் நம் வசனங்களை இவ்வாறே பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். என் எச்சரிக்கை எவ்வளவு கடுமையாக இருந்தது. அவலம் யரவ் இலத் த்வய்ரி ஃபவ்கஹும் ஸாஃபாத்தின் வயக்பிழ்ன மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான் இன்னஹு பிகுல்லி ஷைஇன் பஸீர். இறக்கைகளை விரித்துக் கொண்டும் சேர்த்துக் கொண்டும் இவர்களுக்கு மேல் வானில் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அர் ரஹ்மானைத் தவிர வேறு யாரும் கீழே விழாது அவற்றைத் தடுத்துக் கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன்.
அம்மன் ஹாதல்லதீ ஹுவ ஜுன்துல் லக்கும் யன்சுருக்கும் மின் தூனிர் ரஹ்மான் இனில் காஃபிரூன இல்லா ஃபீ குரூர்.
அன்றியும் அர் ரஹ்மானைத் தவிர வேறு எவர் உங்களுக்கு பட்டாளமாக இருந்து கொண்டு உதவி செய்வார்? காஃபிர்கள் ஏமாற்றத்திலன்றி வேறில்லை.
அம்மன் ஹாதல்லதீ யர்ஸுகுக்கும் இன் அம்ஸக ரிஸ்கஹ் பல் லஜ்ஜூ ஃபீ உதுவ்வின் வனுஃபூர். அல்லது தான் உணவளிப்பதை அவன் தடுத்துக் கொண்டால் உங்களுக்கு உணவளிப்பவர் யார்? அப்படியல்ல, ஆனால் இவர்கள் மாறு செய்வதிலும் சத்தியத்தை வெறுப்பதிலும் ஆழ்ந்திருக்கின்றனர். அஃபமன் யம்ஷீ முக்கிப்பன் அலா வஜ்ஹிஹி அஹ்தா அம்மன் யம்ஷீ ஸவிய்யன் அலா ஸிராத்திம் முஸ்தகீம். முகம் குப்புற விழுந்து செல்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா? அல்லது நேரான பாதையில் செவ்வையாக நடப்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா? குல் ஹுவல்லதீ அன்ஷஅக்கும் வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா கலீலம் மா தஷ்குரூன். நபியே, நீர் கூறுவீராக, அவனே உங்களை படைத்து உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் அமைத்தான். எனினும் மிகவும் சொற்பமாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். குல் ஹுவல்லதீ தரஅக்கும் ஃபில் அர்லி வ இலைஹி துஹ்ஷரூன். அவனே உங்களை பூமியின் பல பாகங்களிலும் பரவச் செய்தான். அன்றியும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்று கூறுவீராக. வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் ஸாதிகீன். ஆயினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட மறுமையானது எப்பொழுது வரும் என்று காஃபிர்கள் கேட்கிறார்கள். குல் இன்னமல் இல்மு இன்தல்லாஹ் வ இன்னமா அன நதீரும் முபீன்.
இதைப் பற்றிய ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடமே தான் இருக்கிறது. தவிர நிச்சயமாக நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நபியே நீர் கூறும். ஃபலம்மா ரஅவ்ஹு ஸுல்ஃபத்தன் ஸீஅத் வுஜூஹுல்லதீன கஃபரூ வகீல ஹாதல்லதீ குன்தும் பிஹி தத்ஊன். எனவே அது நெருங்கி வருவதை அவர்கள் காணும்போது நிராகரிப்போரின் முகங்கள் நிறம் பேதலித்துக் கெட்டுவிடும். இன்னும் நீங்கள் எதை வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அது இதுதான் என்று அவர்களுக்குக் கூறப்படும். குல் அரஅய்தும் இன் அஹ்லகனியல்லாஹு வமன் மஇய்ய அவ் ரஹிமனா ஃபமன் யுஜீருல் காஃபிரீன மின் அதாபின் அலீம். கூறுவீராக, அல்லாஹ் என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் நீங்கள் ஆசிப்பது போல் அழித்து விட்டாலும் அல்லது நாங்கள் நம்புவது போல் அவன் எங்கள் மீது கிருபை புரிந்தாலும் எம் வேதனையை விட்டு காஃபிர்களைக் காப்பவர் யார் என்பதை கவனித்தீர்களா? குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பிஹி வஅலைஹி தவக்கல்னா ஃபஸதஅலமூன மன் ஹுவ ஃபீ ளலாலிம் முபீன். நபியே நீர் கூறும், எங்களைக் காப்பவன் அவனே அர்-ரஹ்மான். அவன் மீதே நாங்கள் ஈமான் கொண்டோம். மேலும் அவனையே முற்றிலும் சார்ந்திருக்கின்றோம். எனவே வெகு சீக்கிரத்தில் பகிரங்கமான வழிகேட்டிலிருப்பவர் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குல் அரஅய்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கவ்ரன் ஃபமன் யஃதீக்கும் பிமாஇம் மஈன். நபியே நீர் கூறும், உங்களில் தண்ணீர் பூமியினுள் உறிஞ்சப்பட்டுப் போய்விட்டால் அப்பொழுது ஓடும் நீரை உங்களுக்குக் கொண்டு வருபவன் யார் என்பதை நீங்கள் கவனித்தீர்களா என்று எனக்கு அறிவியுங்கள்.